அனைவருக்கும் வணக்கம். அஹ், நான் செந்தூரன்.
நான் சாதிக்கேன்.
ஓகே, இன்றைக்கி நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி கதைக்க போகிறோம். இந்த முக புத்தகத்தில் ஃபேக் ஐடி.
முகப்புத்தகம்.
ஃபேக் ஐடினா உங்களுக்கு தெரியும், பொய்யான ஃபேக் ஐடின்னா என்ன சொல்லுங்க பாப்போம்.
அ ம். அதாவது தண்ட பேரில் இருக்காம வேறு ஆட்கள்ட பேரில் இருந்து கொண்டு, இல்லை பொதுவான ஏதாச்சும் ஒரு பேரை வச்சுக்கொண்டு அவனோட ஐடென்டிட்டியை காட்டல, பேர், ஊர், யாருன்ற எங்கள் பாடசாலைகளுக்கு ஆ அதான் அதான் ஃபேக் ஐடி.
ஆ, ஆ, இருக்கலாம். ஆ, காட்டுறேன் உள்ளூர் போய் பார்த்தா ஒன்றும் இருக்காது.
இது வந்து இப்போ இலங்கையில் சரியான ஃபேமஸ்.
ஃபேமஸ். யாழ்ப்பாணத்தில் தமிழ் பிறகு இன்னும் கடும் ஃபேமஸ்.
கடும் கூட. ஆ ஆ
ஆளுக்காள் வச்சிருக்கணும். அப்போ இதில் ஃபேக் ஐடின்னு சொன்னாங்களே, உண்மையான ஃபோட்டோ இருக்காது, பேர் இருக்காது, ஒன்றும் இருக்காது, யாருன்னு தெரியாது.
ம் யாருன்னு தெரியாது சிம்பிளாக சொல்ல.
அப்போ இதில் என்ன இஷ்யூன்னு சொன்னால், இந்த ஃபேக் ஐடியை வச்சிருக்கிறது வந்து சர்வதேச ரீதியில் வந்து அஹ், சட்டத்துக்கு முரணானது.
ஏய், இலங்கையில் இருந்தான்.
ஓ, அப்போ இலங்கை உட்பட பெரும்பாலான நாடுகளில் வந்து சட்டத்துக்கு முரணானது.
ஆ ம்
அது வந்து சோஷியல் மீடியா ஆக்டில் வந்து அது வந்து சட்டத்துக்கு முரணானது. அதை விட சைபர் செக்யூரிட்டி லோஸ், அதாவது வந்து இந்த இணையவழி ஆன்லைன் சேஃப்டி அதுகளில் வந்து திருப்பி அதுவும் சட்டத்துக்கு முரணானது.
ம் ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட். ம் முரணானது. ம்
இப்போ இலங்கையை பொறுத்த மட்டும் இலங்கையோட சட்டம் ஒன்று இருக்குது.
இருக்குது, கொஞ்சம் லேட்டாக தான் வேலை செய்யும்.
அது வந்து அஹ், இலக்கம் ஒன்பதாம் இலக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சட்டம். அது வந்து ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட்னு சொல்கிறது இன்னும் ஆக்டிவாக இருக்குது. அதில்
இல்லை, அண்மையில் நடந்த ஒரு தீர்ப்பில் வந்து, அதாவது இது ஒரு இந்த ஒரு குற்றவாளி தண்டிக்கப்பட்டிருக்கார். ஓ பார முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு சம்பந்தமான ஒரு வழக்கில் வந்து நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்.
அது பாராளும முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்தால் தண்டிக்க நல்ல விடயமா.
ஆகவே அந்த ஓ அது நல்ல விஷயம்.
இது வந்து இன்னும் இந்த இந்த சட்டம் வந்து இன்னும் மக்களுக்கு பழக்கப்படையில்லை, கொஞ்ச நாள் போக போய்க்கல.
ஓ இது வந்து ஓ இந்த சட்டம் கணக்கு நாளாக கோத்தபாய கால பகுதியிலிருந்தே இந்த சட்டத்தை கொண்டு வரணும். இந்த பிரச்சனைகள் அப்படியே போய் கொண்டு வந்தது. சில சில காரணங்களால் அப்படியே அது விடுபட்ட மாதிரி அப்படி இருக்குது. ஆனால் அது ஆக்டிவ்ல தான் இருக்குது சட்டம்.
ஓகே, அப்போ இதில் வந்து இப்போ இன்னொரு விஷயத்தையும் சொல்லி நம்ம வந்து பெரும்பாலான சமூக வலைதளங்கள் வந்து இந்த இதை விரும்புறையில் ஃபேக் ஐடி. உதாரணத்துக்கு ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ ட்விட்டரோ வந்து எக்ஸ் தளம் வந்து ஃபேக் ஐடியை வந்து விரும்பாது.
இப்போ இல்லை, ஏனென்றால் இப்போ கட்டாயம் என்ன இதில் இருந்தால் ஐரோப்பிய யூனியன் உட்பட இதெல்லாம் எதிர்த்துரும்.
அதான்
அப்போ அவங்களுக்கு ஃபேஸ்புக் அங்கெல்லாம் நடத்த இயலாது. ஆகவே சில விஷயங்கள் சேஃப்டிகளை அவங்க செய்யத்தான் வேணும். ம்
அப்போ அதுக்கு தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு ஃபேக் ஐடி வச்சுக்கிறேன்னு சொன்னால் அவர் எனக்கு அவங்க கேட்பாங்க, நீ ரொம்ப ஐடென்டிட்டியை ப்ரூவ் பண்ண முடியும்.
ஆ
அப்போ நான் இந்த ஐடென்டி கார்டையோ பாஸ்போர்ட்டையோ எல்லாத்தையும் அனுப்பினோன்னா ஓகே நீர் இப்போ இன்னேர் தான், ஓகே நீங்கள் தொடர்ந்து இப்போ ஃபங்க்ஷன் பண்ணலாம்னு சொல்லி அக்கௌண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம் ம் அது ஃபேக் ஐடி தான்.
ஆனால் பொதுமக்களை பொறுத்தவரை இவர் தொடர்ந்து ஃபேக் ஐடியாவே ஃபேஸ்புக்கு ஃபேக் ஐடி இல்லை.
ஆனால் ஃபேஸ்புக்கு ஃபேக் ஐடி இல்லை.
அப்போ இதில் நான் ஆபத்து வருதுன்னு சொன்னால் அவர் ஃபேஸ்புக்கை பொறுத்தவரை ஒரு ரெக்கக்னேஷன் ஆளுண்டும் இதை பொறுத்த மட்டும் எங்களுக்கு ஒரு பேர் ஃபேஸ்புக் கொடுக்கலாம், சட்டமன்ற வரைக்கும் அது கொடுக்கும்.
ஆ ஆ ம் ஆனால் டீட்டெயில்ஸை அப்புறம் ஃபேஸ்புக் கொடுக்கலாம். ம் கொடுக்கலாம். ம்
அப்போ இதில் வந்து என்ன பிரச்சனை, ஏன் நாங்கள் ஃபேக் ஐடியை பற்றி கவலைப்படுறோம், அதான் பிரச்சனை என்று சொன்னால், ஒன்று வந்து இவர்கள் வந்து மறைமுகமாக இருந்து தங்களுடைய உள்நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்காக வந்து இப்போ அப்பாவிகளை வந்து தாக்கலாம், பெண்களை பொய் இதெல்லாம், மற்றது வந்து ஓ மற்றது வந்து இந்த துஷ்பிரயோகங்கள் நடக்கலாம், அதாவது அபியூஸ்ன்னு சொல்கிறது.
அதானே பிரச்சனை. தாக்குறது, பொய் பொய் குற்றச்சாட்டு முன்வைக்கிறது. நடக்கிறது.
மற்றது காசு சம்மந்தமான சில விஷயங்களை வந்து ஸ்கேம் எழுதுறதுக்கு அது இருக்கும், இல்லாமல் செய்யலாம்.
ஸ்கேம் அல்லதில் செய்கிறது. அபிவிருத்திகளை இல்லாமல் செய்கிறது. ம்.
மற்றது வந்து இன்ன திட்டம் ஓ இப்போ இவன் நாட்டுக்கு எதிரான இதை கூட இவர்கள் வந்து மறைமுகமாக கொண்டு நடத்தலாம்.
இல்லாத விடயங்களை ஆ ஆ.
அப்போ இதில் வந்து இன்னொன்று சொல்கிறாங்க வந்து இந்த கம்யூனிட்டிஸுக்கு எதிரான, சமூகத்துக்கு எதிரான மிஸ்இன்ஃபர்மேஷன், பிழையான தகவல்களை பரப்பி அமைதியை குலைக்கலாம்.
ம்.
அப்போ நல்ல உதாரணம் உங்களுக்கு தெரியும்.
இல்லை, அளுத்கம கலவரம்.
ஓ அழுத்தமாக கலவரம் அது வந்து ஃபேஸ்புக் மூலம் தான் பரப்பப்பட்டது.
ம். பரப்பப்பட்டது. ம்.
பிழையான தகவலை சொல்லி நினைக்கிறேன் முஸ்லீமுக்கு எதிரான கலவரம் நினைக்கிறேன்.
ம். ஆ.
பெரிய அளவில் வந்து கடைகள் எல்லாமே தாண்டு அது பெரிய ஒரு இதாக நடந்தது.
ஓ! உடை
அது பேருந்து அது ஓ அப்போ அது சமூக வலைத்தளங்கள் வந்து கலவரங்களை தூண்டுறதுக்கு வந்து பயன்படலாம்னு சொல்லி தான் இலங்கை இந்த சட்டத்தையே வந்து உருவாக்கினு சொல்லி சொல்லினோம்.
பயன்படுத்துகிறாங்க. ம். கொடுத்துருக்குது.
நம்ம இதில் நாங்கள் கொஞ்சம் விஞ்ஞான ரீதியாக கதைச்சோம்னு சொன்னால் பல உளவியலாளர்கள் இதை பற்றி ஆய்வு செய்திருக்கணும்.
ம். யார் இந்த ஃபேஸ்புக் ஐடி வச்சுட்டு இருக்கிறாங்க?
வேர் இந்த ஃபேக் ஐடிஸ்ன்னு சொல்லி.
இவங்களுக்கு என்ன உளவியல் இருக்குது?
ஓ அப்போ ஏன் இதை செய்கிறாங்க, இவங்களுக்கு என்ன பிரச்சனை, மோத காட்டி போடுறதுல என்ன பிரச்சனைன்னு சொல்லி ஆய்வு செய்தால் உலகம் முழுக்கவே பெரிய முடிவுகள் வெளி வந்திருக்கு.
ஏன் இதை செய்யணும் அவங்க? ஆ. இங்கே மட்டும் இல்லை, அப்போ எல்லா இடத்துலையும் இருக்காங்க.
ஓ இல்லை மேடம், அப்போ இந்த ஃபேக் ஐடி வச்சிருக்கிறார்கள் வந்து உளவியல் ரீதியாக வந்து பாதிக்கப்பட்டார்கள்னு சொல்லி சொல்லி நம்ம அவர்களை வந்து பிரிச்சிருக்கணும்.
ஆ. ம்.
அதை பற்றி நாங்கள் இதில் கதைப்போம் இருக்கா.
கட்டாயம்.
அப்போ அதுக்கு முதல்ல நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச சும்மா ஒரு கொஞ்சம் ஃபேக் ஐடியில் பற்றி பேரை சொல்லிட்டு போவோம்.
சொல்லலாம்.
இப்போ உதாரணத்துக்கு தமிழ் படியன், அம்மாச்சி, ஆவரங்கால் ஸ்ரீவாஸ் ஆதரவாளர்கள், பேரில் பாருங்க, வன்னி வாகை, யாழ்ப்பாண புலனாய்வு, எஸ் தீபன், கண்ணன் கண்ணன், இப்படியெல்லாம் கனவு இருக்கணும்.
ம். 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 <laughs> ம். ம். ம்.
இப்படி இப்படி நிறைய இருக்குது ஃபேக் ஐடி நிறைய இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ இவர்கள் என்ன, இவர்களில் ஆக்களை தெரியும் எங்களுக்கு, இவரை கண்டுபிடிச்ச ஆக்களை தெரிஞ்சு இவருடைய உளவியலும் எங்களை நாங்கள் இப்போ சொல்ல போகிற உளவியலும் சரி வருதான்னு சொல்லி பார்த்தா அப்படியே பொருந்தது.
ஆஹ. ம். ம். பார்க்கலாம். பொறுத்தது.
அப்போ இதில் வந்து என்ன மாதிரின்னு சொன்னால் இதில் வந்து டார்க் ட்ரையல் ட்ரைட்ஸ் இன் சைக்காலஜின்னு சொல்லி ஒரு ஒரு கொள்கை ஒன்று அதை ஆய்வில் முடிவெடுத்திருக்கிறார்கள்.
ம்.
அதில் வந்து இந்த இவ்வளவு பேரையும் மூன்று கேட்டகரியாக மூன்று பகுதியாக சொல்லினேன்.
கேட்டகரியா?
இந்த மூன்றுகளாக எப்படியும் பொருந்துவினோம், அதாவது மூன்று இயல்பு அவைக்கு இருக்கும்.
பிரிக்கிறேன். ம்.
அதில் ஒன்று சொல்கிறாங்க, கொஞ்சம் இங்கிலீஷுகள் அப்படிதான், நாசிஸ்டிக் இண்டிவிஜுவல்ஸ்ன்னு சொல்கிறாங்க.
ம்.
நாசிஸ்டிக் இண்டிவிஜுவல்ஸ்ன்னு சொன்னால் நாசிசம்னு சொல்லிடணும், மற்றவர்கள் துன்பப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுற பர்சனாலிட்டி உள்ள உளவியல் உள்ளாக்கள்.
ஆ. பார்த்து சந்தோஷப்படுறது. ஆ. ஆ. ம்.
அப்போ இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தாங்கள்லாம் பெரியவர்கள், தாங்களை தான் எல்லாம் தெரியும் என்று சொல்லி அதை நிலைநாட்ட விரும்புவார்கள். அப்போ மிச்சம் எல்லாரையும் வந்து துன்பப்படுத்துகிற ஒரு மனப்பான்மை இருக்குமாம்.
ம். ம்.
உதாரணத்துக்கு ஒரு நல்ல உதாரணமாக சொல்லலாம். இப்போ இதில் இருக்கிற ஒரு ஃபேக் ஐடி வந்து இந்த மருத்துவ மாணவிகள் புகைப்படத்தை திருடி வேறு சில பொய்யான தகவலையும் போட்டு ஃபேஸ்புக்கில் பதிவிட்டு அது ஒரு பிரச்சனையாக வந்தது.
ம். ம்.
அப்போ உண்மையாக பார்த்தீங்கன்னா இப்போ ஆஸ்திரேலியா சட்டத்தின்படி இப்படியான செயற்பாட்டுக்கு வந்து ஏழு வருடங்களுக்கு மேற்பட சிறை தண்டனை வந்து கிடைக்கும் கிடைக்கும் குறையாது சாரி குறையாத சிறை தண்டனை வந்து கிடைக்கும், கட்டாயம் கிடைக்கும்.
ம். இருக்குது. ஆ, குறையாத. ம். சரி, திருநெல்வேலி. ம்.
அப்போ இது வந்து இன்னும் நினைக்கிறேன் இது சட்டமாக என்ன இன்னும் இதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படல. எடுக்கப்பட்டால் வந்து இது இன்னொரு அனுமதி இல்லாமல் இன்னொரு பெண்கள்ன்ற படத்தை போட்டு அது ரொம்ப அவதூறு வரப்புறன்றது வந்து மிகப்பெரிய ஒரு குற்றம்.
ம். ம். குற்றமா?
அது சும்மா சாதாரண போலீஸ் ஓ சாதாரண போலீஸ் குற்றம் ஓ ஓ ஓ இன்னொரு உளவியல் தன்மை இவைக்கு இருக்குமா அதை சொல்கிறாங்க.
ஒரு மனச்சாட்சியும் கிடையாது. குற்றத்தை விடுங்கள், அந்த மனச்சாட்சி கிடையாது. ம்.
இங்கிலீஷ் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மச்சியவெலியனிசம் என்று சொன்னால் நான் அதை அறிஞ்சு கொண்ட நரிக்குணம்னு சொல்கிறோம்.
ம்.
நாங்கள் நரிக்குணம்னு கேட்போம்.
<laughs> ஆ.
அதாவது வந்து சத்தம் போடாமல் இருந்து பார்த்துட்டு இருந்து தண்ட நலன தன தனிப்பட்ட நன்மைக்காக மற்றவர்களை தாழ்த்தி திருப்தி அடைவார்கள்.
பார்த்துட்டு இருக்கிறது மட்டும். ம்.
அப்போ இவர்களுடைய எல்லாமே வந்து சரியாக நடந்து கொண்டு இருக்கும்.
உண்மை, உண்மை.
ஆனால் மற்றவே வந்து தாய் கொண்டு இருப்பினம். இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ என்ன சொல்கிறது, நீங்கள் குளிக்கலைன்னு சொல்லினோன்னா நான் குளிச்சிருக்க மாட்டேன், விளங்கில சொல்லலாம்.
ம். ம், ம்.
அப்போ அப்போ இது நினைக்க அப்போ இதுக்கு உதாரணத்துக்கு வந்து இவர்களை பார்த்தா வந்து ஏமாற்று வேலைகள் மற்றும் சட்டத்திட்டங்களை வந்து மதிக்காதவர்கள். இவர்கள் வந்து எல்லா சட்டத்திட்டங்களையும் பைபாஸ் பண்ணி கொண்டு போய் கொண்டு போயிடும்.
மதிக்காம செய்யணும்.
அப்போ இவர்கள் வந்து வேறு நபர்களையும் வந்து ஃபேக் ஐடி பாய்ப்பதற்கு ஊக்கப்படுத்துவார்கள். இப்போ அவருடைய ஃப்ரெண்ட்ஸையோ இவர்கள் ஊக்கப்படுத்துவாங்க, நீங்கள் ஒன்று வச்சிருங்க, ஃபேக் ஐடி வச்சிருங்க வச்சிருங்க காமன்.
உடனே, நான் இதை எழுதுறேன், நீ இதுக்கு கமெண்ட் பண்ணு.
அப்போ தான் பார்த்தீங்கன்னா இவர்கள் எழுதுகிற மொ மொக்க போஸ்ட்டுக்கு கட கடன்னு கொமெண்ட்ஸ் வரும்.
<laughs> ஆ.
பார்த்தீங்கன்னா சூப்பர் அண்ணா, சூப்பர் சூப்பராக செய்திருக்கிறீங்க அண்ணா, நல்லா இருக்கண்ணா, அதெல்லாம் ஃபேக் ஐடியா இருக்கும்.
ம். ஆ, சொல்றதெல்லாம் ஒரு ஃபேக் ஐடி இன்னொரு ஃபேக் ஐடிக்கு துணை.
இது எழுதினது கொமெண்ட் போட்டதும் அது வேறு ஃபேக் ஐடியா, வேறு ஃப்ரெண்ட்ஸும் ஃபேக் ஐடியில் இருப்பினோம்.
ஆ, ஆ, ஆ.
அப்போ இது வந்து இவன் உளவியல்.
உளவியல். ம்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவன் இப்போ நான் சில பேர்ட்ட தனிப்பட்ட வாழ்க்கை எடுத்து பார்க்கல எங்களுக்கு தெரிய வருது என்னென்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு சட்டவிரோதமாக படகு மூலம் போகிறோன்னு சொல்ல ஓ வெளிநாடு செல்ல ஆஸ்திரேலியா போயிருப்பினோம், ஏஜென்சி மூலம் கனடா போயிருப்பினோம், ஆப்பிரிக்காவுக்கு போய் ஐரோப்பா போயிருப்பினோம்.
வெளிநாடு சென்றவர்கள். ம். கனடா போயிருக்கணும். ஆ, ஆ.
சரி, அது சட்டவிரோதம் எப்படி என்றாலும் என்ன இருந்தாலும் இப்போ அங்கே இருந்து திருமணம் செய்கிறதுக்காக இந்தியாவுக்கு வருவினம், வந்து இலங்கை பெண்ணு அங்கே திருமணம் செய்வினம், தங்களோட வேலையெல்லாம் சரியாக நடக்கும்.
ம். இந்தியாவுக்கு வருவாங்க. ஆ. திருமணம் செய்வாங்க. எசைலம் எடுக்கிறதுக்காக நீங்கள் வார இல்லை இங்கே.
ஓ ஓ அவை சந்தோஷமா இருப்பினம், பிள்ளை எல்லாம் இருக்கும், சந்தோஷமா இருப்பினம்.
ஆ.
பேருந்து வந்து அசைலம் எடுக்கிறதுக்காக வந்து இங்கே இராணுவத்தின் அச்சுறுத்தல்னு சொல்லி சொல்லி இருப்பினம்.
சொல்லுவேன்.
அவைய விசாரித்து பார்த்தா இங்கே விடுதலை புலிகள் தேடிக்கொண்டு தெரிஞ்சாங்களா இருப்பினம். அப்போ விடுதலை புலிகளுக்கும் பிரச்சனை, இராணுவ என்ன சட்டவிரோத நடவடிக்கை இளம் காலத்திலிருந்தே கல்வி நடவடிக்கைகளை விட்டு அப்படி செய்தாக்கள்.
இருப்பா. செய்கிற ஆக்கள்.
பேருந்து வந்து பார்த்தா ஒவ்வொரு வருடம் இலங்கை வந்து போவினம்.
ஆ.
இப்போ இராணுவத்தின் அச்சுறுத்தல் இருந்தாக்கள் ஒவ்வொரு வருடம் இலங்கை வந்து போவினம்.
வந்துடும், வந்துடுவாங்க.
அப்போ இதில் பார்த்தா என்ன நடக்கும்னா, இவர்கள் இடையில வந்து தாங்கள் ஒரு தமிழ் பெற்றாளர்கள், தமிழுக்கு காட்டிக்கொள்கிற கடும் போஸ்ட்கள் எல்லாம் போட்டு ஓ வெளிநாடுகளில் பார்த்தா இவியல் வந்து கடும் தமிழ் பெற்றாளர்கள் என்னென்னு சொன்னால் தங்களுடைய இழந்த மதிப்புகளை வந்து தாங்கள் செய்த குற்றங்களை மறைக்கிறதுக்காக வந்து தாங்கள் ஒரு சமூகத்தில் முன்னானாக்கள்னு சொல்லி காட்டிக்கொண்டிருப்பினோம்.
இந்த காட்டிக் கொள்ளுவாங்க. அதுக்கான ஏற்பாடுகள் நடக்கும். ஆ. ஆ. இந்த காட்டிக் கொள்ளுவாங்க.
மூன்றாவதாக ஒன்று இவையை சொல்லி நம்ம வந்து சைக்கோபெத்திக் இண்டிவிஜுவல்ஸ் என்று சொன்னால் கொடூரமானவர்கள்.
ம். கொடூரம். ம்.
சைக்கோபதி இந்த படங்கள் எல்லாம் பெரும் கொலை செய்கிறது ஓ கா அப்படி சொல்லுவாங்க.
கொலை செ எந்த எந்த கவலையும் இல்லாமல் கொலை செ அது மாதிரியான. ம்.
மற்றவர்களுக்கு தீமை செய்து அதில் சந்தோஷம் அடைபவர்கள்.
<laughs>
மற்றவர்களை பற்றி கூடாமல் மற்றவர்களை பற்றி இல்லாத பொல்லாத சொல்லிக்க வர்ற அந்த சந்தோஷம் வந்து அவர்களுக்கு ஒரு மன மன மகிழ்ச்சி ஏற்படுத்த அந்த போஸ்ட்டை திருப்பி திருப்பி எடுத்து பார்ப்பினமா.
ம். ஏற்படுத்தும்.
இது வெளிநாடுகளில் ஆங்கிலம் இதுலேயும் இருக்குது நிறைய இடங்கள்ல.
ம்.
அப்போ இவர்களுக்கு இரக்கம், காருண்யம், சமூக விழுமியங்கள் மற்றும் விதிகளை கடைப்பிடிக்காதவர்கள். இவരുടെ தனிப்பட்ட வாழ்க்கையில பார்த்தா இவைக்கு அந்த அதில் ஒன்றுமே இருக்காது.
இருக்காது.
இவை சமூகம் ஒன்றையும் செய்ய மாட்டினோம், மனச்சாட்சி ஒன்றுமே இருக்காது இவைக்கு.
ஆ. மனச்சாட்சியின் விடயங்கள் எதுவும் இருக்காது. ம். ம்.
அப்போ இவ்வளவும் இந்த மூன்றுக்குள்ள அடைமை. இதை விட இன்னொரு ஆய்வு செய்திருக்கணும் வந்து அதில் எரிக் எரிக்சன் என்ற உளவியல் விருத்தியின் அஞ்சு படிநிலைகள் வந்து இவைக்கு பெரும்பாலும் பொருந்துமா.
ம்.
இதை சிறு சுருக்கமாக சொல்லிடுவோம்.
பொருந்தும். <laughs>
அஞ்சு படிநிலைகள் இருக்கு உளவியல் விருத்தின்னு எப்படியோ.
எப்படி வாராங்கன்ட்டு. ம்.
அப்போ அதுக்குள்ளே இவை இவை வந்து இவை ஏன் இப்படி வந்தவை என்று சொல்லி கண்டுபிடிக்கிறது பார்த்தா ஒன்று வந்து ஐடென்டிட்டி வர்சஸ் ரோல் கன்ஃபியூஷன் சொல்லி இது வந்து என்ன சொன்னால் அடலசன்ஸில் பன்னெண்டு வரைக்கும் பதினெட்டு வயசில் இவைகளுக்கு ஏற்படுற ஒரு பிரச்சனை ஐடென்டிட்டி.
ம். ம். மனத்தாக்கம்.
ஓ மனத்தாக்கம், ஐடென்டிட்டி. இப்போ நான் யார், என்ன வெளிப்படுத்துறதுல உள்ள பிரச்சனைகள்.
ம்.
அது வந்து எங்களோட யுத்தம் ஒரு காரணமாக இருக்கலாம். யுத்தத்தில் வந்து நாங்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறோம்.
ம்.
வெளியில் எங்களை வெளி இப்போ இப்போ இருக்கிறார்கள் வந்து அவன் பன்னெண்டு பதினெட்டு வயசில் கடும் யுத்தத்துக்கு பாதிக்கப்ப கஷ்டப்பட்டிருப்பினோம், பாதிக்கப்பட்டிருப்பினோம்.
பாதிக்க கஷ்டப்பட்டாக்கள். ம். அனுபவிக்காத ஆக்கள்.
ஓ உண்மையிலே நாங்கள் அதை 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 அவைண்ட பிள்ளை இல்லை, யுத்தத்தின் பிள்ளை.
உண்மை, உண்மை. ஆ. ம்.
அப்போ அவர்கள் வந்து நிகழ்காலம் அல்லது கடந்த காலம் ஏற்பட்ட பாதுகாப்பற்ற உணர்வுகள், வெளியில் ஓ பயம், அம்மாவுக்கு பயம், கண்ணுக்கு முன்னுக்கு அம்மா செத்திருப்பினோம் அப்பா செத்திருப்பினோம் அப்படி இருக்கும்.
ம். ம். ஆ.
அப்போ அதால் அவர்கிட்ட அவைக்கு ஏற்பட்ட பயம், ஓ பயம் வந்து தன்னை சமூகத்துக்கு வழிகாட்ட இன்னுமே பயமாக இருக்கணும்.
ஒரு துக்கமான நினைவுகள் இருக்கும். ம்.
அதால் வந்து ஃபேக் ஐடியில் வச்சுக்கொண்டு மற்ற எல்லாரையும் பிள்ளை சொல்லிக்கொண்டு இருப்பினோம்.
ஆ. ம்.
ரெண்டாவது வந்து இன்டிமேசி வேர்சஸ் ஐசோலேஷன் சொல்கிறாங்க. இது வந்து யங் அடல்ட்ஹுட்ல இருந்து ஃபோர்ட்டி இயர்ஸ் மட்டும் இருக்குமாம், எயிட்டீன் டு ஃபோர்ட்டி இயர்ஸ்.
ம். ம்.
என்னன்னு சொன்னால் இப்போ இப்போ பீக்காக இருக்கும்.
அந்த காலப்பகுதி தான் கொஞ்சம் பீ பீக்கா இருக்கும்.
ஓ அப்போ இவர்களோட சைக்காலஜி என்ன என்னன்னு சொன்னால் உறவுகளை மேம்படுத்த விரும்பினோம். இப்போ அவருக்கு கேர்ள் ஃப்ரெண்ட் விருப்பம், பாய் ஃப்ரெண்ட் விருப்பம், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் விருப்பம்.
ம்.
ஆனால் ஒரு பயம் ஒன்று இருக்கும், தான் ரிஜெக்ட் பண்ணப்பட்டு விட்டுருவேன்.
தண்ட ஐடென்டி கூட போனா.
ஓ தன்னை இரண்டே கூட போனால் தன்னை பற்றி சொல்லுவினம், தன்னை பற்றி தன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டினோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
என்ன செய்யணும், ஃபேக் ஐடிக்குள்ளால வந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் செய்து அவரோட வந்து உன்னோட உறவுகளை வச்சுக்கொள்ளுவினம்.
ஆ, அந்த அனுபவங்களை பெற்றுக்கொள்வாங்க.
இப்போ இப்போ நான் உங்களோட உறவாக இருக்க விருப்பம், ஆனால் என் நான் கேட்டு நீங்கள் அதில் ரிஜெக்ட் பண்ணினான்ற ஒரு பயத்திலேயே நான் ஃபேக் ஐடியில் உங்களோட அப்படி இருப்பேன்.
ம். ஓ, ஒரு அவமானம். ஓ, அதுக்காக.
அப்போ இது வந்து இது ஒரு விதமான உளவியல்.
ம்.
மூன்றாவது ஒன்று சொல்கிறாங்க ட்ரஸ்ட் வர்சஸ் மிஸ்ட்ரஸ்ட். இது வந்து மிக முக்கியமானது.
ம்.
இப்போ நாங்கள் எங்களுக்கும் எல்லாருக்கும் பாடம் என்னென்னு சொன்னால் இன்ஃபென்சியில், அதாவது வந்து பிள்ளை பிறந்ததுலேருந்து ஒன்றரை ரெண்டு வயசுக்குள்ளே வந்து தீர்மானிக்கப்படுதாம். அதாவது வந்து சிறு வயதில் ஏற்பட்ட தாழ்வு மனப்பான்மைகள்.
ம்.
இப்போ நாங்கள் பெற்றாரால் ஆதரிக்கப்படாத பிள்ளைகள், திருப்பி யுத்தம் வந்து இதுக்கு வரும், நிராகரிக்கப்பட்ட பிள்ளைகள்.
ம். ஆ, ஆ, ஆ.
அப்போ அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒன்றுலையுமே நம்பிக்கை இல்லை, அவர்கள் ஒன்றையுமே நம்ப ரெடி இல்லை என்னென்னு சொன்னால் அவர்களுக்கு நம் நம்பிக்கை இல்லை.
ஓகே. ம்.
மற்றது வந்து அந்த இப்போ உதாரணத்துக்கு இவர்களுக்கு இதில் இன்னொன்று சொல்கிறாங்க, இது சின்ன பிள்ளைகள் மட்டும் இல்லை, அவர்கள் வளர்ந்து வரைக்க கூட அவர்கள் ஏமாறினது, தோல்வி அடைஞ்சது, தங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்விகள் வந்து ஒரு எதிர்ப்புணர்வை வந்து உருவாக்கலாம்.
ம். ம். ம்.
இப்போ இதை நீங்கள் உடையாக கவனிச்சுக்கணும் தெரியும்.
உருவாக்கி விட்டோம்.
இதில் இருக்கிற நாங்கள் ரெண்டு மூணு பேரை ஆய்வு செய்ததில் இந்த பயோ படிச்சுட்டு உயிரியல் பிரிவு படி ஓ உயிரியல் பிரிவு படிச்சுட்டு டாக்டராகவோ அல்லது நர்சிங் ஆஃபீஸராகவோ அல்லது ஏதாவது ஒரு பதவிக்கு போகாத ஆட்கள் வந்து வைத்தியத்துறைக்கு எதிராக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு சொல்லி கொண்டிருப்பினோம்.
ம். டாக்டராக இருக்கிறார்கள். ஒரு நல்ல தொழிலுக்கு போகாத ஆட்கள். ம். ஓகே.
என்னென்னு சொன்னால் அவர்கள் தெரிஞ்சு செய்யலை, அவர்களுக்கு அடிப்படையில் வந்து வைத்தியத்துறை மேரம் ஒரு பிரச்சனை உண்டு, தங்களுக்கு கிடைக்காத வந்து இது என்ன.
ஆ. பிரச்சனை இருக்குது. ஆ, வேறு பணம் இருக்கு. ஆ, ஆ.
அதேமாரி இந்த கணித பிரிவில் படித்து என்ஜினியரோ அல்லது டீச்சராகவோ அல்லது பயோசயின்ஸ் எங்கட என்ன இன்ஜினியரிங் பி பிஎஸ்சியா
என்ஜினியர் ஆகாத ஆட்கள். ம். ஆ, பிஎஸ்சி இன்ஜினியர்.
யூனிவர்சிட்டி கிடைக்காதாக்கலன்னு வைங்க.
ம்.
நிறைய பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டடக்கலை சம்மந்தமாக, நீர்ப்பாசனம் சம்மந்தமாக, இந்த இப்போ நடக்கிற இந்த சுண்ணாம்பு கல் தண்ணி பிரச்சனை, அது எல்லாத்தையும் பற்றி காய்ச்சொண்டிருப்பேன்.
ம். பாலங்கள் சம்பந்தமா.
காலையில் சம்மந்தம் காய்ச்சொண்டிருப்பேன்.
ஆ, ஆ.
என்னென்னு சொன்னால் அவர்களுக்கு இந்த அந்த போஸ்ட்டில் இருக்கிற ஓ அந்த போஸ்ட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து எதிரிகளாக வந்து தெரிவார்கள்.
அந்த விஷயத்தை அடைஞ்சிக்கலாம் போயிட்டுது. பார்ப்பாங்க.
இதில் ஆலம்பாடி என்னென்னு சொன்னால் ஓயல் சாதாரண இதில் இருக்கிற ஒரு ஆள் வந்து ஓயல் சாதாரண சித்தி அடையாதவர் வந்து எல் எல்லாத்தையும் பற்றி சாய்ச்சொண்டிருப்பார்.
ம். க கருத்து கொண்டிருப்பார். என்ஜ் என்ஜினியர்ஸு கரைச்சொல்லுவார்.
அவர் எல்லாம் கேட்பார், டாக்டரை பற்றி கேட்பார், ட்ரீட்மெண்ட்டை பற்றி கேட்பார், கட்டுரைகளை பற்றி கேட்பார், அரசியலை பற்றி கேட்பார், எல்லாம் கேட்பார்.
ம். ம்.
ஆனால் அவருக்கு எந்த ஒரு அறிவுமே பெருசாக இல்லை. ஓ, அப்போ அவர் ஃபேக் ஐடி.
இருக்காது, இருக்காது. ம்.
அப்போ இதை சொல்கிறார், கோஆர்டினேட் பண்ணி காய்ச்சி கொண்டிருப்பார்.
எங்கேயாலும் கிடைக்கிற தகவலை கோஆர்டினேட் பண்ணி காய்ச்சி கொண்டிருப்பாங்க.
எழுதுகிற தன்மை கொஞ்சம் இருக்கும்.
ஆ.
அப்போ இதில் இதுக்கு கொஞ்சம் யூடியூபர்ஸும் உள்ள அடங்கினோம்.
வரும். ஆ.
அதில் வந்து அடுத்தது இண்டஸ்ட்ரி வேர்சஸ் இன்ஃபர்டிலிட்டின்னு நாலாவது சொல்கிறாங்க. சாரி, இண்டஸ்ட்ரி வேர்சஸ் இன்ஃபீரியாரிட்டின்னு சொல்லி.
ம்.
அப்போ இது வந்து உண்மையிலேயே வாழ்க்கையில் அவர்கள் தோற்றவர்கள்.
ம்.
அப்போ இதில் நாங்கள் அவைய நாங்கள் குறைச்சி கதையக்கூடாது, அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறாதவர்கள்.
ம். ம்.
அப்போ அது வந்து தாங்கள் வாழ்க்கையில் தோற்கவில்லை என்பது போல காட்டிக்கொள்வதற்காக ஃபேக் ஐடி.
காட்டிக் கொள்றதுக்காக. ஓ!
அப்போ அது என்ன உளவியல்னு சொன்னால், இப்போ எல்லாமே பிள்ளை, யாழ்ப்பாணத்தில் பிள்ளை, இலங்கையில் பிள்ளை, தமிழிடத்துல பிள்ளை, எல்லாமே பிள்ளையாக தான் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி அவர் தொடர்ந்து காட்டி கொண்டிருக்கிறேன் என்னன்னு சொன்னால், நானும் பிள்ளையாக தான் இருக்கிறேன், அப்போ நானும் தோத்துட்டு நீங்கள் எல்லாருமே தோத்து தான் இருக்கணும்னு சொல்லி உளவியல் உண்டு.
உண்மதான். ம். ம். காட்டிக்கொண்டு இருப்பாங்க. ஆ. <laughs> பிள்ளையா தான் இருக்காங்க. ஆ. ம்.
இது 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 இவர்கள் என்ன செய்வினோம்னு சொன்னால் எல்லாம் தெரியும் போல கருத்து போடுவினம்.
ம். ம்.
அவர்கள் வா வாழ்க்கையில் தாங்கள் வெற்றி பெற்றவர்களாக வெளியில காட்டிக்கொள்வினம்.
ம்.
இப்போ நான் அப்போ அப்போ அவெல்லாம் நல்லா எல்லாம் தெரியும், எல்லாமே அவர் எல்லாமே இப்போ அவர் எல்லாத்தையும் பற்றி கேட்கிறபடியே ஓ அவருக்கு எல்லாமே தெரியும் மாதிரி இருக்கும்.
ம். எல்லாத்தையும் அவரு பெர்ஃபெக்ட்னு வச்சுக்கொள்வார்.
அப்போ இது ஒரு நாலாவது சைக்காலஜி கொள்கை. அஞ்சாவது கடைசியாக சொல்கிறாங்க ஜெனரேட்டிவ் ஜெனரேட்டிவிட்டி வேர்சஸ் ஸ்டெக்னேஷன் சொல்லி.
ம்.
இது ஒரு இப்போ நாங்கள் அழைக்க வேண்டியது எங்களோட வயசுகள்லாம் நாற்பது வரைக்கும் அறுபத்தஞ்சு வயசுக்குள்ள வந்து வருமாம். என்னன்னு சொன்னால் சமூகத்துக்கு நல்ல உண்மையாகவே அவர் நல்ல செய்ய நினைப்பினம், சமூகத்துக்கு நல்ல செய்யணும்.
ம்.
ஆனால் ஒரு பயம் இருக்குது, தனக்கு திருப்பி எதிர் விளைவு வந்துருமென்னு சொல்லி, ஓ பேக் ஃபயர் ஆயிரும், அல்லது தான் வேலை செய்கிற நிறுவனத்தால் பழி வாங்கப்பட்டு விடுவேன், அல்லது மற்ற பழி வாங்கப்பட்டு விடுவோமோ என்ற அச்சத்தால் என்ன செய்வேன்னு சொன்னால் ஃபேக் ஐடியிலிருந்து ஆப்ரேட் பண்ண ரகசியமாக ஆப்ரேட் நல்லா செய்கிற மாதிரி யோசனை.
வந்துருமோ தெரியாது. பேக் ஃபயர் ஆயிருமா? ஆ. இந்த பயம். ம். ஆ, வேலை செய்வாங்க. நல்லதும் செய்வாங்க.
அப்போ இதில் இருக்கிற ஒரு ஆபத்து என்னென்னு சொன்னால், இவர்கள் அந்த இந்த வயசில் நல்லா செய்ய வழி கிடைக்கல, தங்களுக்கு தெரிகிற எல்லாத்தையுமே குற்றம் சாட்டி கொண்டிருப்பார்கள்.
ஆ. ம். ஆ.
ஓ இப்போ அது போல அதில் நிதி இல்லை, இதில் அது இல்லை, இது சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லி எல்லாத்தையுமே குற்றம் சாட்டி கொண்டிருப்பார்கள் ஃபேக் ஐடியில்.
ம்.
இப்படியான ஆட்களும் இதில் இருக்கணும்.
ம்.
நாற்பது அறுபது வயசாக்கள் அவர் சில ஒரு லோயராக இருப்பினம், இதாக கூட இருப்பினம், நல்ல தொழிலில் கூட இருப்பினம்.
ம். ம். ஒரு நல்ல துறையில இருப்பாங்க.
ஆனால் வந்து அவர்கள் ஆனால் ஃபேக் ஐடியில் இருப்பினம்.
ஆனா பேர மட்டும் காட்ட மாட்டாங்க. ஆ, ஆ, ஆ.
சரி, ஷேர் பண்ணிக்க அந்த ஒரிஜினல் லோயரும் வந்து ஃபேக் ஐடியும் பெறும், ரெண்டும் அவற்றை தான்.
இருக்கு வரும், வரும். ஆ.
ஆனால் தமது தனிப்பட்ட வாழ்க்கையில் பல சட்டவிரோத செயற்பாடுகளை கடைபிடிப்பார்கள். இப்போ இவர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர்களுடைய வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கை வந்து மிகவும் சட்டவிரோதமாக இருக்கும்.
ம்.
அதாவது எல்லா சட்டவிரோதங்களுக்கும் ஆதரவு தெரிவிக்கிற ஒரு சட்ட தரணி சட்டத்தரணியாக இருப்பார்.
ம். நிலைமை இருக்கும். ம்.
அவர் வந்து ஒரு சட்டவிரோத நிறைய நடவடிக்கைகளை அவர் செய்து கொண்டிருப்பார்.
ம்.
ஆனால் அவர் வந்து நல்ல விஷயம் செய்கிற மாதிரி வெளியில் காட்டிக்கொள்வார்.
காட்டிக்கொள்வார். ம்.
இவ்வளோ தானே. இப்போ இதில் நாங்கள் கணைய கதைக்காமல் முடிவாக சொல்ல வேண்டிய ஃபேக் ஐடி கூடாது, த உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் தண்டனைக்குரிய குற்றங்கள்.
ம். ஃபேக் ஐடி கூடாது. தண்டனைக்குரிய குற்றம். ஆ.
அப்போ இன்று போல் எதிர்காலம் இருக்காது.
இருக்காது.
எதிர்காலத்தில் வந்து சட்டம் இருக்குது, டைட் பண்ணப்படும்.
சட்டங்கள் இன்னும் டைட் பண்ணப்படும்.
அப்போ உதாரணத்துக்கு சொன்னால் எங்கட பகுதி எங்கட பிரதேசத்தில் இருக்கிற ஒரு சாதாரண போலீஸ் ஸ்டேஷனில் போடுற ஒரு என்ட்ரி மூலம் சர்வதேச ரீதியாக வந்து குற்ற இருந்து குழப்படி பண்ணி கொண்டிருக்கிற ஃபேக் ஐடி வந்து கைது செய்யப்படலாம்.
ம். இருக்குன்னு ஒரு ஃபேக் ஐடி கைது செய்யப்படலாம்.
அது சட்டத்தில் வடிவ இடம் இருக்குது.
ம்.
ஆன்லைன் சேஃப்டி ஆக்டில் ஒரு வசனம் ஒன்று போட்டிருக்குது, நேஷனலியோ இன்டர்நேஷனலியோ அதில் ஒரு வசனம் இருக்குது.
ம். ம்.
நாங்கள் அதை பற்றி தனி ஒரு நாளைக்கு ஆன்லைன் சேஃப்டி ஆக்டை பற்றி கதைப்போம்.
கதைக்கலாம். தான் கதைக்கலாம்.
அதில் வந்து வடிவாக சொல்லி கிடக்கு. அது இன்டர்போலோட உதவியோட வந்து அவர்களை அவர் அரெஸ்ட் பண்ணப்படலாம். மற்றது இதில் ஃபேக் ஐடி என்ற ஐபி நம்பரை வச்சு நீங்கள் எங்கே எந்த இடத்துல இருக்கிறேன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம்.
ம். பிடிக்கலாம். ம்.
அந்த லொக்கேஷன் கண்டுபிடிச்சு கொடுக்கணும்னு சொல்லி அந்த சட்டத்தில் வந்து சொல்ல, அதாவது டெலிகம்யூனிகேஷன் ஓ டெலிகம்யூனிங் வழங்கால இப்போ டயலாக்கோ மொபிட்டலோ எங்கட என்ன எஸ்எல்டியோ சட்டம் கேட்டால் உங்களுடைய என்டிஓ லொக்கேஷனை வந்து லொக்கேஷனை வந்து கட்ட கட்டாயம் சொல்லணும்னு சட்டத்தில் சொல்லிக்கிறேன்.
இந்த வழங்குற ஆக்கு நிறுவனங்களுக்கு இருக்குது. ம். ம். ஏலான்னு சொல்ல இயலாது. ஓ ஓ.
அப்போ எல்லாருமே மாட்ட போகிற சந்தர்ப்பம் இருக்குது.
ம்.
அப்போ இதுக்கு ஒரே ஒரு வழி, நாங்கள் எல்லாரும் மாறணும்.
ஓ.
எங்களோட முகத்தையே உண் உண்மையான முகத்தையே காட்டுவோம் முக புத்தகத்தில்.
உண்மையான முகங்களை காட்டுவோம். ஆ.
மற்ற வந்து கருத்துக்களை வந்து நேரடியாக தெரிவிக்க பழகணும். நாங்கள் எங்களோட சின்ன பிள்ளைகளுக்கும் பழக்கணும்.
ஆ.
உங்களோட பிரச்சனை நீங்கள் நேராக கதைங்க.
ம். ஆ.
ஐ மீன் இன்னொரு ஓ இன்னொரு ஆளை ஒளிச்சு ஒளிச்சு வந்து கதைக்க தேவையில்லை.
இன்னொரு ஆளு கூட கதைக்காம ஏஜென்ட் தேவையில்லை. ம்.
மற்ற வந்து கருத்துக்களை கருத்துக்களால் எதிர்கொள்ளணும். இப்போ நான் உங்களை பற்றி ஒன்று சொன்னால் நீங்கள் திருப்பி எனக்கு எழுதுங்க எழுதுங்க.
ம்.
மற்றது உண்மை இல்லாத விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறதை வந்து அதில் உண்மை ஓ அது பெரிய பிரச்சனை.
அது பெரிய பிரச்சனை. உண்மைத்தன்மையை பார்க்கறது எல்லாம் ஷேர் பண்ணி கொண்டிருப்பாங்க.
சும்மா ஓஹோ அப்போ அதில் என்ன சொன்னால் அந்த ஷேர் பண்ணால் அதில் அவர் தான் நல்லவர் ரெண்டு காட்டுறதா இந்த இந்த உளவியல், இது நான் காட்டினா உளவியல்.
ம். ஆ.
அப்போ இதில் வந்து திருந்தோணம் வந்து அப்போ எதிர்கால சமூகம் வந்து ஒரு பாதுகாப்பான சமூகமாகவும் சமூக வலைத்தளத்தை வந்து சந்தோஷமான விஷயத்துக்காகவும் ஓ ஆரோக்கியமான விஷயமாகவும் நாங்கள் இன்னும் முன்னேறத்துக்கான விஷயமாகவும் மிக இவ்வளோ வந்து வந்து பயன்படுத்தணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம்.
ம். பயன்படுத்துறதா? பயன்படு ம். கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.